வணக்கம் நண்பா. இந்தியால மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா அமையுது என்னன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதல். பஹல்காம் அப்படிங்கிற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நேத்து 3 மணி அளவில் ராணுவ உடை அணிஞ்சு பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 வெளிநாட்டவர், 2 கர்நாடகத்தை சேர்ந்த தொழிலதிபர்கள், அது போக மீதி எல்லாமே சுற்றுலா சென்ற 6 நபர்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியதில் உயிரிழந்திருக்காங்க. இதுல 40 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்தியாவில மட்டும் இல்லாம சர்வதேச நாடுகளே உலுக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயமா அமையுது. புதின், ட்ரம்ப் இது போன்ற பெரிய ஆளுமைகளே அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு இந்திய ராணுவத்திற்கு நாங்கள் உறுதுணையா நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பயங்கரவாத தாக்குதல் பேசப்படக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா நேத்து மதியம் 3 மணிக்கு நடக்குது. இந்த தாக்குதல் முடிஞ்சு அன்று இரவே வந்து உள்துறை அமைச்சரான amitshah அவர்கள் ஸ்ரீநகர் விரைறாங்க. அதிகாரிகளோடு கலந்தாய்வு நடந்துட்டு இருந்துச்சு நேத்து. பிரதமர் modi வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா சென்றிருந்தாரு. ஆனா அந்த பயணத்தை ஒரு நாள் ரத்து பண்ணி இன்னைக்கே அவசர அவசரமா வந்து பாத்தீங்கன்னா அவர் டெல்லி வந்திருக்காரு. கொடூர செயலுக்கு பின்னால் இருப்பவர்களை தப்ப விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நேத்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா 11 மணிக்கு இன்னைக்கு 23/4/2025 முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. மற்ற மாநில முதலமைச்சர்கள், மற்ற கட்சி தலைவர்கள் இது போன்ற எல்லாருமே வந்து வலுவான குரல்கள் கொடுத்திருக்காங்க. பிரதமர் modi மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர் rahulgandhi பாதுகாப்பான சூழல் நிலவுது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லாம உண்மையான நிலவரத்தை கண்டறிஞ்சு உண்மையா வந்து மக்களுக்காக அங்க ஒரு முழுமையான பாதுகாப்பு அளிங்க அப்படின்னு சொல்லி வருத்தம் அளிக்கக்கூடிய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. மு க stalin அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா, டெல்லி தமிழக இல்லத்துல வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் செயல்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் 2 உதவி எண்களையும் கொடுத்திருக்காரு. தமிழர்களும் பாதிப்படைஞ்சிருக்காங்க என்ற செய்தியை கேட்டு அந்த அறிக்கையையும் இது போல செயல்பாடுகளையும் அறிவிச்சிருக்காரு மு க stalin அவர்கள். டாக்டர் பரமேஸ்வரன், சந்துரு, பாலச்சந்திரா ஆகிய 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. பஹல்காம் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அமர்நாத் யாத்திரை அப்படிங்கிற ஒரு யாத்திரையை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஜூலை மாசம் வந்து பல்வேறு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து இந்த யாத்திரையில கலந்துக்க போறாங்க. ஆனா இந்த யாத்திரை வந்து பஹல்காம் பகுதியில தான் வந்து அந்த வழித்தடங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பிரச்சனையை வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலால அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணைகள் போயிட்டு இருக்கு. தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய காட்டு மிராண்டியான செயல்களை தீவிரவாதிகள் வந்து இதோட நிறுத்திக்கணும் அப்படிங்கிற வலுவான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கான ரிவெஞ்ச் வந்து இந்திய அரசு வந்து கண்டிப்பா கொடுக்கும். எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாம ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா முழு அதிகாரத்தோடு செயல்படலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு செய்தியும் வந்துட்டு இருக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ட்ரம்ப் அவர்களும் புதின் அவர்களும் ஆதரவு கொடுத்திருக்கிறதுமே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா india வந்து ரிவெஞ்ச் எடுக்கும் அப்படிங்கிறது உறுதியா இருக்காங்க. இந்த தீவிரவாத தாக்குதல்லாம் காஷ்மீர்ல ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலை உருவாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காஷ்மீர்ல நடக்கக்கூடிய பிரச்சனை இதுக்கு முன்னாடி எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 2019ல pulwama தாக்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா 40 ராணுவர்கள் இருந்திருக்காங்க.
2017ல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா 8 மக்கள் வந்து உயிர் இழக்கிறாங்க. அந்த 2017 சம்பவத்துக்கு பிறகு 2025ல நடக்கக்கூடிய இந்த சம்பவம் தான் மக்களை வந்து தாக்கக்கூடிய நிகழ்வா பாக்குறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தீவிர ஆலோசனையில இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ட்ரெயின்லயும் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போலீசார்களை வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல டெல்லியிலையும் பாதுகாப்பு பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ட்ரெயின், ஃபிளைட்டு இது போன்ற எல்லா பகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா போலீசார் வந்து பலத்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லையில பதற்றம் நிலவுவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களுக்கும் பாகிஸ்தான்களுக்கும் நல்லதல்ல என்பதை மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியில நிறைய விஷயங்கள் விடுபட்டிருக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட் எல்லாம் கண்டிப்பா நான் உங்களுக்கு தரேன். நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல கண்டிப்பா இணைந்திருங்க.